Hello friends, welcome to Rama world. பழைய பல் தேய்க்கிற ப்ரஷ்ஷு கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. எப்படி ரீயூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், டோர் ஜாயிண்ட் ஆகுது இல்லைங்களா, அந்த இடத்துல இந்த ஒயிட்டாக தெரியுறதெல்லாம் டஸ்ட்டு தான். இந்த ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணுறேன். ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணும்போது நீட்டாக இருக்கும். நீங்கள் என்ன தான் கிளாத் வச்சு நீட் பண்ணால் கூட அந்த அளவுக்கு நீட் ஆகாது. இந்த மாதிரி இடங்கள்ல இந்த மாதிரி பழைய ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணும்போது டஸ்ட்டு குயிக்காக க்ளீன் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வுட் ஒர்க் நிறையா பண்ணியிருப்பாங்க சில வீடுகளில், அவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அவங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே இந்த மாதிரி சில இடங்கள்ல க்ளீன் பண்ணுறதுக்கு பழைய ப்ரஷ்ஷு யூஸ் ஆகும். நீட் பண்ணதுக்கப்புறம் காமிச்சிருக்கேன் பாருங்கள், எப்படி அந்த அளவுக்கு முதல்ல இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் எவ்வளோ நீட்டாக இருக்குதுன்னு பாருங்கள். நீங்களே நல்லாவே வித்தியாசம் தெரியும். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக காமிச்சிருக்கேன். முதல்ல ஒயிட்டாக தெரிஞ்சது, இப்போ நீட்டாக இருக்குங்களா? இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கிளாத் வச்சு கூட நீங்கள் தொடச்சிக்கலாம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது மிக்சி. மிக்சியோட பாட்டம் இந்த இடத்துல நம்ம ஜார் வச்சு சட்னி அரைக்கும் போது அழுக்கு நிறைய சேர்ந்துரும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இப்போ விம்ஜெல் கொஞ்சம் விட்டு இந்த ப்ரெஷ்ஷில் வச்சு நல்லா தேய்ச்சி விட்றேன். இந்த ஒயிட் கிளாத் வந்து உங்களுக்காக காமிச்சிருக்கேன். நீங்கள் வேறு வேஸ்ட் கிளாத் எதுவாக இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் நான் தொடச்சிட்டு க்ளீன் பண்ணி காமிச்சிருக்கேன். நீங்களே வித்தியாசம் பார்ப்பீங்க. இந்த கிளாத் பாருங்கள் எவ்வளோ அழுக்காகுதுன்னு நல்லா தெரியும் உங்களுக்கு. ஓகேங்களா? வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மிக்சி மிக்சி ஜார் எல்லாமே க்ளீன் பண்ணிக்கோங்க. அப்போ நீட்டாக இருக்கும், பாசி படியாமல் இருக்கும். சரிங்களா? இப்போது ஃபுல்லாக தொடச்சிட்டு நான் காமிச்சிருக்கேன் பாருங்கள். இப்போ அது பாருங்கள், நல்லா வித்தியாசம் தெரியுதுங்களா? முதல்ல இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும். இந்த மாதிரி ப்ரஷ் யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஜார் காமிச்சிருக்கேன். இது பெரிய ஜாரு, இது ரேராக தான் யூஸ் பண்ணுவேன். பாட்டமில் பாருங்கள், அழுக்கு அந்த அளவுக்கு இருக்காது. மற்ற ரெண்டு ஜார்ஸும் அடிக்கடி யூஸ் பண்ணுறது. இது கொஞ்சம் லைட் கலர் மாதிரி இருக்குது பாருங்கள். இது க்ளீன் பண்ணது ஆல்ரெடி. இப்போது குட்டி ஜார் அதை காமிச்சிருக்கேன் பாருங்கள். அதில் அழுக்கு நல்லாவே உங்களுக்கு தெரியும். இது இன்னும் க்ளீன் பண்ணலை, உங்களுக்காக காமிச்சிருக்கேன். கேமரா ஒரு கையில் இருக்குது, அதனால் சரியாக தேய்க்கிறத காமிக்க முடியல. பரவாயில்ல, இருக்கட்டும். இப்போது நான் கீழே வச்சுருக்கேன் பாருங்கள், ஜெல் ஆட் பண்ணுறேன். நல்லா வித்தியாசம் தெரியுதுங்களா? ப்ரௌனாக தெரியுது பாருங்கள். இப்போ நீட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு தடவை ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணி நீட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது சுவிட்ச் போர்டுங்க. சுவிட்ச் போர்டு க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் பயமான விஷயம். அதே டைமில் ஈரம் இல்லாமல் பார்த்துக்கணும். நிறையா வீட்டில் எல்லா வீட்லேயுமே சுவிட்ச் போர்டு கரெக்டாக இருக்குமான்னு சொல்ல முடியாது. அதனால் சில பேர் பயப்படுவீங்க. பயப்பட வேண்டாம். ப்ரஷ்ஷில் இந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போது பயம் தேவையில்லைங்க. எங்கெங்கெல்லாம் டஸ்ட் இருக்கோ அதெல்லாம் க்ளீன் பண்ணிக்கலாம். ரொம்ப பயமாக இருக்குங்கிறவங்க செப்பல் யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? செப்பல் கொஞ்சம் சேஃப்டி. சம்டைம்ஸ் ஷாக் வர்றதுக்கு வாய்ப்பு இருந்தால் அது நமக்கு சேஃபாக இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி பழைய ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணலாம், நீட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் பார்க்குறது வாஷ் பேஷன். வாஷ் பேஷன் கழுவி விட்டாச்சு. இப்போது இங்கே ஹேர் வந்து தங்கிடும், அதை ப்ரஷ்ஷை வச்சு ரிமூவ் பண்ணுறேன். நம்ம என்ன தான் கையில் எடுத்தால் கூட அந்த அளவுக்கு நீட்டாகாது. இந்த மாதிரி ப்ரஷ் வச்சு எடுக்கும்போது க்ளீனாக நம்ம எல்லா ஹேரும் ரிமூவ் பண்ண முடியும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை எடுத்துகிட்டு ஒரு கேரி பேக் ரெடியாக வச்சு அதுக்குள்ளே போட்டுட்டு டஸ்ட்பினில் போட்டு விட்டுறாங்க. இந்த மாதிரி பழைய ப்ரஷ்ஷு எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாங்க. ரீயூஸ் வந்து இப்படி பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். Friends, already kitchen organization, kitchen tour எல்லாம் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பார்க்க போகிறது கிச்சன் டேப்புங்க. கிச்சன் டேப்பில் இந்த இடத்துல பாருங்கள், நல்லா பிளாக்காக அழுக்கு படிஞ்சிருக்குங்களா? இதை வந்து ப்ரஷ் வச்சு நம்ம ஈஸியாக ரிமூவ் பண்ணிடலாம். விம் ஜெல் போட்டு நல்லா தேய்ச்சி விட்றேங்க. தேய்ச்சி விட்டுட்டு வாஷ் பண்ணுறேன். இது வந்து ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை, கிச்சன் இல்லைங்களா, அதனால் ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை நீட் பண்ணிக்கோங்க. அப்போ நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போது க்ளீன் பண்ணியாச்சு, வாஷ் பண்ணி விட்டாச்சு, நீட்டாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது மட்டும் இல்லை, நம்ம சீப்பு க்ளீன் பண்ணுவோம், kolusucleaning பண்ணுவோம் ப்ரஷ் வச்சு. ஓகேங்களா? Thank you for வாட்சிங்.